காவியா திவ்யா ரெண்டு பேரும் என்ன புல்லில் ஆடிட்டு இருக்கீங்களா? ஹாய் ஹாய் குட்டீஸ், ஹாய் குட்டீஸ். காவியா திவ்யா ஆட்டுக்குட்டிங்களா? இது முயல் குட்டிங்களா? புல் சாப்பிட்றாங்க. புல் சாப்பிட்ற குட்டிங்க. அங்கே பாரு திவ்யா பாரு, அங்கே பாரு திவ்யாவை பாரு. டேய் திவ்யா, ம் அது செம குறும்பு. அது கொஞ்சம் கலர் கலந்துருக்கு திவ்யா. இது பியூர் ஒயிட்டு காவியா. என்ன இது, என்ன முயல் குட்டிங்களா ஆட்டுக்குட்டிங்களா இதுங்க? ம் புல்லில் படுத்து புல் சாப்பிட்டுட்டு அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு சேட்டை பாரு, அங்கே பாரு திவ்யா சேட்டை பாரு. ஏன் பெட்டில் படுக்கிற மாதிரி படுத்துக்கிட்டாலே? ஆ அடாடாடாடாடா, இவங்களும் பாருப்பா. அடாடாடாடா, என்ன பஞ்சு மாதிரி இருக்கா புல்லு? ஏடா செல்லங்களே, செல்ல குட்டீஸு பஞ்சு மாதிரி இருக்கா தங்கங்களே? எப்படி இருக்கு, எப்படி இருக்கு புல், எப்படி இருக்கு அருகம்புல்? அருகம்புல் மெத்தையா? ஆ டேய் திவி வாழை பராட்டுறது. திவி பாப்பா, திவி பாப்பா. ஆ, காமியா காமியா திவ்யா திவ்யா, அழகு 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 குட்டி, அழகு குட்டி. என்ன பண்ணுது அழகு குட்டி?